Hi friends, வணக்கம். Welcome back to our channel Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேரளா லாட்டரியோட கெஸ்ஸிங்ஸ் பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா Karunya Lottery K R அறுநூற்றி அறுபத்தி நாலாவது குழுக்கள் நண்பர்களே. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு எட்நூற்றி ரெண்டு அடிச்சிருக்காங்க. நேற்று வந்து எட்நூற்றி ஒன்று, இன்றைக்கி வந்து எட்நூற்றி ரெண்டு. இது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு தருணம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஏன்னா நேற்று வந்து கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஒன்று அடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி ரெண்டு அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம என்னென்ன கொடுத்துருக்கோம் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்குங்கிறத சொல்லிட்டு ம நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன கொடுத்துருக்கோங்கிறத ஒரு கிளான்ஸ் இருபத்தி ஆறாம் தேதி ரிசல்ட் பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா எட்டோட டாமினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் எட்டோட டாமினேஷன் அதிகமாக வரும்னு சொல்லிட்டு ச சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு நிறைய சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு எட்டும் சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் காம்பினேஷன் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் எட்டும் ரெண்டும் வரதுக்குண்டான பாசிபிலிட்டி சொல்லியிருந்தது. கண்டிப்பாக அழகாக பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி நேத்தோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி ஒன்று அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி பூஜ்ஜியம் ஒன்று எட்டு வரதுக்குண்டான பாசிபிலிட்டி சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு நம்ம ஆட் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் பாசிபிலிட்டிஸ் கொடுத்துருந்துருக்கலாம். நேற்று முந்தா நாள் ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் கொடுத்துருந்தோம். நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எட்டு கொடுத்துருக்கோம். அழகாக பாக்ஸ் நம்பர். இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகாக நம்ம எட்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். பி போர்டில் வந்து சி போர்டில் அழகாக ரெண்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி வின் தான் சூப்பராக வின் பண்ணியிருக்கு. எண்பத்தி ரெண்டு அழகாக வின் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீக்கு பதிலாக நம்ம அந்த நான் முன்னாடியே தான் சொன்னேன் உங்ககிட்ட, சில நண்பர்கள் சொன்னாங்க நிறைய number zero to nine number வரைக்கும் போடுறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இல்லை நண்பர்களே, இந்த கனெக்ஷன் நம்பர் நான் முன்னாடி சொல்லியிருந்ததா இந்த ஜீரோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போர்டில் இல்லாத நம்பர் கனெக்ஷன் நம்பராக கொடுத்துருந்தேன். இந்த கனெக்ஷன் நம்பர் ஜீரோ போட்டிருந்தோம்னா கண்டிப்பாக அந்த ஜீரோ கூட அந்த நம்பர் நம்ம கனெக்ட் பண்ணியிருந்திருக்கலாம். கனெக்ட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் பண்ணியிருந்திருக்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி தான் உங்களுக்கு நிறைய ஐடியா கிடச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போ கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு எட்டுக்கு பதிலாக மூணுக்கு பதிலாக எட்டு நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம்னாக்கா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகியிருந்திருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் அந்த நம்பர் நான் கொடுத்துருந்தேன். பூஜ்ஜியம் மூணு ரெண்டுங்கிறது பூஜ்ஜியம் எட்டு ரெண்டாக கொடுத்துருந்தாலும் அழகாகவே பாஸ் ஆகியிருந்திருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு கொடுத்துருக்கோம். இது எண்பத்தி ரெண்டாக கொடுத்துருந்தா ஓகே இருந்திருக்கும்.
ஆனால் ஓகே ஆகலைன்னு சொல்லிட்டு இது பண்ணிக்க வேண்டாம், ஃபீல் பண்ணிக்க வேண்டாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏசி அழகாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால தான் சொன்னேன் சின்ன சின்ன மாடுலேஷன், இந்த நம்பர் ரெண்டு கனெக்ட் கனெக்ஷன், இந்த ரெண்டு நம்பரையும் எடுத்து கனெக்ட் கனெக்ட் பண்ணியிருந்தாலே போதும், அழகாக பாஸ் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டோட டாமினேஷன் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். எல்லா இடத்துலையும் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு ரெண்டு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் சி போர்டில். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏசி ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு நல்ல ஒரு நம்பர் தான் கொடுத்துருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கால்குலேஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கமெண்ட்ஸ், அதாவது நிர்மல் லாட்டரிக்கு பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா சத்யன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுநூற்றி ஆறு கொடுத்துருக்கார். பி போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்கார். ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மாக வந்திருக்கு. சூப்பர் பாசிங் உண்மையாலுமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குணாம்சி தான் ஏபிபிசிஏசி பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ரெண்டு கொடுத்துருக்காருங்க. சூப்பர், உண்மையாலுமே அருமையான கேரண்டி கொடுத்துருக்காரு அவர். அதே மாதிரி சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி பத்தொம்போது கொடுத்துருக்காங்க. வினோத் பாக்ஸர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐநூற்றி முப்பத்தி நாலு, ஐநூற்றி அறுபத்தி நாலு, ஆல் போர்டில் வந்து ஆறும் நாலும் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி சதீஷ் லாவண்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாக்ஸில் வந்து பூஜ்ஜியம் தொண்ணூற்றி எட்டு கொடுத்துருக்காங்க. பூஜ்ஜியம் இரநூத்தி இருபத்தி எட்டு கொடுத்துருந்தாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் ஆகியிருந்திருக்கும். நல்ல ஒரு கெஸிங் தான் கொடுத்துருக்கிறீங்க. அதே மாதிரி மத்தன் எம்கே மதன் எம்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க பதினேழு ஐம்பது அறுநூற்றி ஆறுங்கிற கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் மோஸ்ட் ஆஃப் ஆல் அறுநூற்றி ஆறுங்கிற கெஸிங் நல் நல்ல ஒரு கெஸிங் நம்பர் தான் இது உண்மையாலுமே. பி போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பி போர்டுக்கு வந்து பூஜ்ஜியம் கொடுத்துருக்காரு. அழகாக பாஸ் பாஸ் ஆகிருக்கு. மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் நைன் சிக்ஸ் டூ. முகமது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத் இரநூத்தி அறுபத்தி ஏழு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிறத பாக்ஸ் ஆஃபர் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பத்மாவதி பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு ஐம்பதுங்கிற கொடுத்துருக்காங்க. பூஜ்ஜியம் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கணேஷ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரும் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜ்ஜியம் அழகாக பி போர்டுக்கு வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இலியாஸ் பாஷா வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பி போர்டு, அவருக்கும் பார்த்தீங்கன்னா பி போர்டு. நிறைய பேர் பி போர்டு சூப்பர், உண்மையாலுமே நல்ல ஒரு கெஸ் கொடுத்துருக்கீங்க. பி போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் கொடுத்துருக்கிறீங்க. உண்மையாலுமே சூப்பர், நல்ல ஒரு கெஸ் கொடுத்துருக்கிறீங்க. அதே மாதிரி தீன் தீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தி மூணு, நூற்றி பதினொன்று, தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி சனவுல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது கொடுத்துருக்காங்க. வினோத் வேளச்சேரி முன் எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது கொடுத்துருக்கார். குரு குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அவரும் ஒரு சின்ன ஃப்ராக்ஷன் தான், எட்நூற்றி அறுபது கொடுத்துருக்கார். ஆல்போர்டு வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் கொடுத்துருக்கார். அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சூப்பர், உண்மையாலுமே நல்ல ஒரு கமெண்ட். ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அஞ்சு கொடுத்துருக்காங்க. பி போர்டு அவரும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. முத்துசாமி ஆல்போர்டில் நாலு ஆறு வரும்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி அன்கேன் அன்கேனா தேவீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு ஏ போர்டுக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே சூப்பர் தான். அதே மாதிரி பரமசிவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் எட்டு பாஸ் ஆகிருக்கு அவரோடது. சூப்பர், நல்ல கெஸ் தான். ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு. அதே மாதிரி நாகராஜன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாகராஜா வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் வந்து சி ஏ போர்டு கொடுத்துருக்கார், பூஜ்ஜியம் கொடுத்துருக்கார். நல்ல ஒரு கெஸிங் நம்பர் தான். கதிர் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எட்டு கொடுத்துருக்காருங்க பாக்ஸ் நம்பராக போட சொல்லி. இதே வந்து இரநூத்தி எட்டா பாக்ஸ் நம்பர் கொடுத்துருந்தாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட். பிசி வந்து பார்த்தீங்க அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஏசிஆர் பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஏபி அழகாக பாஸ் ஆகிருக்கு. ஸோ உண்மையிலே சூப்பர் கெஸ் தான். அதே மாதிரி ராஜகுரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி மூணு கொடுத்துருந்தார். நல்ல கெஸ் தான். சிவகுமார் சிவா உண்மையிலே ஸ்பெஷலுங்க. அவர் உண்மையாலுமே மூணு ஆல் போர்டு நம்பர் கொடுத்துருக்காரு. அதில் ரெண்டு நம்பர் வந்து அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. சிவகுமார் சிவா வந்து சூப்பர், உண்மையாலுமே நல்ல கமெண்ட் கொடுத்துட்ருக்கீங்க சிவா. கண்டிப்பாக சிவகுமார் சிவா அவர்கள் நல்ல கெஸ்ட் தான் கொடுப்பாரு. உண்மையாலே சூப்பர் அவர். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது மட்டும் நீங்கள் மட்டும் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னா எல்லாருமே நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. இதில் சூப்பர் கமெண்ட்ஸ் எடுத்து தான் நம்ம போட்டிருக்கோம். உண்மையாலுமே சூப்பர் கெஸ்ஸிங். நமக்கு என்ன கால்குலேஷன் வரும்னு நம்ம நினச்சோமோ அதே கெஸ்ஸிங் தான் நீங்கள் கால்குலேட் பண்ணி கொடுத்துருக்கீங்க. உண்மையிலே சூப்பர். அதே மாதிரி அனாய்டு பேஸ்பால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் ரெண்டுங்க சூப்பர். உண்மையாலுமே அழகாக அருமை ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ரெண்டும் கொடுத்துருக்காங்க, ரெண்டும் பூஜ்ஜியம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ராஜா கிரியேட்டிவிட்டி அவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பி போர்டு வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பர். உண்மையாலுமே நிறைய நண்பர்கள் உண்மையாலுமே பி போர்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. Super. Thanks friend, thanks for your comments. Video ரொம்ப பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். நம்ம கமெண்ட்ஸ் வந்துன்னா கண்டிப்பாக வெற்றி நல்லபடியாக கொடுக்கலாம் அப்படிங்கிற சொல்லிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஆகாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இன்றைக்கி ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி ஏபிபிசி ஏசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கு ஒன்பது ஏழு வர்றதுக்கு உண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு எட்டு வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டும் பூஜ்ஜியம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் நான் சொல்கிறேன், சி போர்டில் ரெண்டு வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் இதை மனசில் வச்சுக்கோங்க. உங்கள் கால்குலேஷனுக்குள்ளே வந்ததுன்னா மட்டும் இதை எடுங்க, இல்லைன்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கிறேன் நண்பர்களே. உங்களுக்கு என்ன உங்கள் கெஸிங்கில் என்ன வருதுன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பவர் நம்பரை நம்ம கொடுக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோரும் ஒன்றும் நமக்கு இன்றைக்கி பவராக கொடுக்குறோம். ஃபோர் ஒன் ரெண்டு நம்பர் நம்ம பவராக கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக இதில் ஒன்றுக்கு வந்து பவர் சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் ஒன்றை கொஞ்சம் க மனசில் வச்சுக்கோங்க. ஒன்றையும் ரெண்டையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் சேர்த்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிபிசி ஏசியில் வந்து என்னென்ன நம்பர் கொடுக்கலாம்னு பார்க்கலாம். Mixing number A B C numbers three digit mixing. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, எழுநூற்றி எண்பது, இரநூத்தி எண்பத்தி ஒம்பது, ஐநூற்றி ஏழு, நானூற்றி ஐம்பத்தெட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி நூற்றி இருபது ஒன்று ரெண்டோட காம்பினேஷனில் நூற்றி இருபது, அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, முந்நூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி பதினேழு பூஜ்ஜியம் முப்பத்தி அஞ்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பரில் இந்த நம்பர் நான் கேட்டகரியில் கொடுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சோட டாமினேஷன்ஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்று ரெண்டோட டாமினேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ரிப்பீட்டடாக வந்து ரெண்டு வந்துன்னா ரிப்பீட்டடாக ரெண்டே தான் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி எட்டு வந்துன்னா ரிப்பீட்டடாக எட்டு வந்துட்டு இருக்குது. ஃபோர் வந்தால் மறுபடியும் ஃபோராக வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த நம்பர்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ். நீங்கள் இதில் எது யூஸ் பண்ணாலும் உங்கள் கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் உங்கள் கணக்கு வழக்கில் இல்லை அப்படின்னாக்க உங்கள் கணக்கு கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பரை நம்ம கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க நண்பர்களே. ஸோ அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்கள். கண்டிப்பாக நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நல்ல நல்ல கெஸிங் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுவும் நம்மளோடதையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நல்ல கெஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பாக்ஸாக யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்க்கலாம். ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளோட கெஸ்ட்டில் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு முப்பத்தி அஞ்சு இருபத்தி எட்டு அறுபத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே அஞ்சோட காம்பினேஷன் நம்பர்ஸ். இதெல்லாம் அஞ்சோட காம்பினேஷன் நம்பர்ஸ்ல வரும் பூஜ்ஜியம் அஞ்சு கொடுத்துருக்கோம். முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் அஞ்சு அறுபத்தி ஒம்பது பதினொன்று பதினேழு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட காம்பினேஷன் நம்பர். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டிக் பண்ணிருக்கிற நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இதுலேருந்து சின்ன சின்ன மாடுலேஷன், அதாவது இன்டர்சேஞ்ச், சின்ன சின்ன இன்டர்சேஞ்ச் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்று தான் வருங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை தொண்ணூற்றி ஒன்று ஆக்கிக்கோங்க. அது வந்து உங்கள் கணக்கு வழக்கில், என்னோட கணக்கு வழக்குப்படி நான் கொடுக்குற நம்பர்ஸ் நான் கொடுத்துட்டேன். உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஏபிபிசி ஏசியில் என்ன வரும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். எந்த நம்பராக இருந்தாலும் அந்த number safe and side box side தான் யூஸ் பண்ணணும் நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய நம்பர் கண்டிப்பாக பாக்ஸில் பார்க்க மறக்க வேண்டாம். அதே மாதிரி பவர் நம்பரில் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பவர் நம்பரில் இன்றைக்கி நான் கொடுத்துருக்க பவர்ஸ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு, அதாவது நானூற்றி முப்பத்தி எட்டு, ஐநூற்றி பதினேழு, எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, முப்பத்தஞ்சோட காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கனால முப்பத்தஞ்சுங்கிற காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு வர்றதுக்கும் பதினேழு வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது நம்ம இங்கே கொடுத்துருக்கனால. அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்க இந்த எந்தெந்த கால்குலேஷன் பண்ணாலும் அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக என்னோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருக்குது, உங்கள் கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து பயன்படுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கெஸ் நம்ம பார்க்க போகிறது. கேலண்டர் கெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி, இருபத்தி ஏழோட கூட்டுத்தொகை ஒன்பதுங்கனால ஒன்பது செலக்ட் பண்ணிட்டோம். ஏழாவது மாதம் எட் வருஷத்தோட கூட்டுத்தொகை எட்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுங்கிற நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த நம்ம மாதிரி நம்பர் வீக்லி டூ டேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கேலண்டர் கெஸ்ட்டில் ரெண்டு நம்பர் டே செலக்ட் ஆயிருது. ஸோ அதனால் வந்து இந்த நம்பர் நான் கால்குலேஷன் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இருபத்தி ஏழு ஏழு அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஏழுங்கிற டபுள்ஸ் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதுலேருந்து ஒரு நம்பர் நம்ம குறைச்சிட்டோம்னாக்க எட்டாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏழு மாதம் எட்டு. ஸோ இந்த எட்நூற்றி எழுபத்தி எட்டும் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க வீக்லி மறுபடியும் சொல்கிறது தான், வீக்லி டூ டேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி காம்பினேஷன் நமக்கு செட் ஆகிட்டு இருக்குது, கேலண்டருக்கு செட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி கால்குலேஷன் கொடுத்துருக்கேன். மறக்காமல் உங்கள் நம்ம உங்கள் கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் இதை எடுத்து யூஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. ஆல் போர்டில் நான் இன்றைக்கி ஒரு மூணு நம்பர் மட்டும் கொடுக்கலான்ட்டு இருக்குது. மூணு நம்பர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று எட்டு அஞ்சு வர்றதுக்கு உண்டான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டு கா காம்பினேஷன் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கால்குலேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒன்று எட்டு அஞ்சு பயன்படுத்துனீங்க அப்படின்னா மிக்சிங் நம்பர்ஸாக பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்லேருந்தும் பெரிய பெரிய நல்ல நல்ல ரிசல்ட் எடுக்க முடியும் நம்மளாலங்கிற சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Motho T V. Thank you friends.